வெட்டி பொழந்துட்டாருங்க. ரெடி ஆச்சுங்க, தம் போட போறோம். Village Kari Soru நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விகேஎஸ் ஃபேமிலிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு என்ன சமைக்க போறோம்னா காயல்பட்டிணம் வெள்ளை மட்டண் பிரியாணி தாங்க சமையல் பண்ணி சாப்பிட போறோம். வெட்டிகளே, இன்னைக்கு பிரியாணி வேற லெவல்ல இருக்க போது போய் சமைக்க போமா?
ஆ ஆ போகலாம் போகலாம்.
வாங்க போலாம். வாங்க வாங்க. அந்த மட்டை குச்சி அண்டா குண்டாலாம் எடுத்துருவாங்க போவேன். 2 கிலோ ஆட்டுக்கறியை நல்லா கழுவி எடுத்துக்கிறாங்க. அதுக்கு தேவையான பச்சை மிளகாய ரெண்டு ரெண்டா வகுந்து வச்சிருக்கோம் பாருங்க. வகுந்து வச்சிருந்த பச்சை மிளகாய கறியோட சேர்த்துக்கிறாங்க.
கறியோட 400 ml தயிரை சேர்த்துக்கிறோம்.
5 கிராம் சோம்பு சேர்த்துக்கிறோம்.
5 கிராம் பட்டை சேர்த்துக்கிறோம்.
ஒரு 10-12 பீஸ் கிராம்பு சேர்த்துக்கிறாங்க. தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறாங்க. கறி, தயிர், சோம்பு, கிராம்பு, பட்டை இதெல்லாம் ரொம்ப நல்லா மிக்ஸ் பண்ணி அரை மணி நேரம் நல்லா ஊற வைக்கிறாங்க. வெங்காயம் வந்து ஸ்பீடா அரியா தெரியாதுங்க அவங்கள மாதிரி. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டு இருக்கேன் நானு.
நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்?
அரியறதான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ ஆ
அடுப்பு தயார், போய் சட்டியை தூக்கிட்டு வாங்க.
அதுக்கு முன்னாடி மட்டை ரெடி பண்ணணும்.
மட்டையா வாங்க, விறகையும் மட்டையும் போய் பொறுக்கி எடுத்துட்டு வருவான்.
ஆ
ஆமா, இன்னைக்கு மட்டன் பிரியாணி சுட சுட மட்டையை போட்டு.
மட்டையை வச்சு பண்ணுறோம். அதெல்லாம் சொல்லுவாங்க. ஆ
வா, இது போதும் நினைக்கிறேன்.
போதுமா?
ஆமா, எல்லாத்தையும் பொறுக்கி எடுத்துட்டு போவான்.
பத்தலாம் பத்தலாம் அப்புறம் எடுத்துக்குமா என்ன?
மற்றதெல்லாம் பத்தலைன்னா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அடுப்பு எந்த விழாவுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க சொல்லுங்க? விசேஷத்துக்கு, கடா வெட்டு, காது குத்து, அந்த மாதிரி எங்கேயாவது போய் காட்டுக்குள்ள குலதெய்வத்துக்கு இந்த மாதிரி கறி விருந்து வைக்கிறதுக்கு இந்த மாதிரி அடுப்பை நம்ம எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணிக்குவோம்.
ஆமாம் ஆமாம்.
சரியா? அதுக்கப்புறம் அந்த 3 கல் வச்சு சமையல் பண்ணி சாமி கும்பிடுவாங்க.
ம் எது சாமி கும்பிடுவாங்க?
எந்த விழா, எந்த திருநாள் அது?
பொங்கல்.
கறி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டோங்க. அடுப்பு பத்த வைக்க ரொம்ப சிரமமா இருக்குங்க. காத்து பாருங்க, ஏகப்பட்ட காத்து அடிக்குது. மேற்காத்து கீ காத்தெல்லாம் வெட்டியிலேயே ஆடி காத்தா.
ஆடி கேத்தா?
என்ன வெட்டிங்களே, என்னத்தை புழக்க போறீங்க?
ஆ, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக்குறோம் பாருங்க.
வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டா?
அம்மா.
வெட்டிட்டாருங்க, வெட்டிட்டாருங்க, வெட்டி பொழந்துட்டாருங்க. வெட்டிக்கலையா கொக்கா
முளைக்காது. அந்த கேவிலே உடச்சிட்டு போங்க.
எகிருது. நம்ம கொஞ்சம் உஷாரா தள்ளி தான் நிக்கணும்.
அதான் ரெண்டா போட்டுடலாம்ல.
ஏ வெட்டிக்கலையே, ஏ என்ன இப்படி கட்டியிருக்க?
ஆ, வேற
நல்ல மேல தூக்கி நெஞ்ச மறைக்கிற அளவுக்கு கட்டியா?
நெஞ்சார மாச்சா மட்டும் போதும்ல.
போரும் போறேன். என்ன நெஞ்ச தவிர எல்லாமே தெரியுது. ஏய் நீ இறக்கியா கட்டி போல. தமிழனோட கெத்த வேஷ்டியை தூக்கி கட்டுறது கட்டுறதாயா?
நல்லா இருந்தாங்க.
முந்திரி, பாதாம், கசகசா எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கோம். அதை கறியோட சேர்த்துக்குவோம்.
இது கூட தேங்காய் பால் சேர்த்துக்கிறோம்.
பாத்திரம் நல்லா சூடாயிருச்சு. 1/2 லிட்டர் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறோம்.
தேவையான அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறோம்.
ஏலக்காய் சேர்த்துக்கிறோம்.
கையில கையில கையில
சோம்பு.
பிரியாணிக்கு தேவையான பட்டை வகையை சேர்த்துக்கிறோம்.
நல்ல சுவைக்காக ஆட்டோட கொழுப்பை வந்து சேர்த்துக்கிறோங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு வெங்காயம் சேர்த்துக்கிறோம்.
ஒரு கைப்பிடி மல்லி சேர்த்துக்கிறோங்க. சூடாகட்டும்.
ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துக்கிறோங்க.
அடுத்து எரிய ஆரம்பிச்சிட்டியா? நீ சுற்றி வரேன்.
தனியா வேக வச்ச கறியை சேர்த்துக்கிறோங்க. தேவையான அளவு தயிர் சேர்த்துக்கிறோங்க.
தண்ணி ஊற்றுமா? தண்ணி ஊற்றலாம்ல?
ஒரு எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கிறோம்.
கறி அவிச்ச தண்ணிய சேர்த்துக்கிறோங்க.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம்.
நல்லா கொதியும் வந்துருச்சுங்க. ஊற போட்ட அரிசிய கொட்டிக்கிறோங்க உள்ள.
காஞ்ச திராட்சை சேர்த்துக்கிறோம்.
ரெடி ஆச்சுங்க. தம் போட போறோம். கிட்டிங்களா? எப்படி அப்படியே அணைக்க வேண்டியதானா?
தண்ணி உள்ள விடாத.
விவர்ஸ், நெய்யை ஊத்தி தம்மை உடைக்க போறோங்க. வாங்க விவர்ஸ், காயல்பட்டினம் மட்டன் பிரியாணிங்க செம்ம டேஸ்டா இருக்கு. நாங்க பயந்துக்கிட்டே செஞ்சோம். காத்து வேற அடிச்சிச்சு, நெருப்பு வேற எப்படி பத்துமோ அப்படின்னு. ஆனா வேற லெவலான டேஸ்ட்டுங்க. வெட்டிக்கிளியே எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆ நான் சொல்லிட்டீங்களா? நானும் ஒரு முறை சொல்கிறேன், வேற லெவலில் இருக்கு.
வேற லெவல்ல இருக்கு. ராகவா சொல்லுங்க.
செம்மையாக இருக்கு, சூப்பராக இருக்கு.
இன்னும் இது போல வித்தியாசமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணும்னா Village Kari Soru யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
நாங்க இன்ஸ்டாகிராம்ல இருக்கோம், ஃபேஸ்புக்ல இருக்கோம், மறந்துடாம ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம். <laughs>